போன தேர்தலுக்கு கருணாநிதிக்கு ஓட்டு போட்டு திமுக வெற்றி பெறதுக்காக வேலை பார்த்த ஆதவ் அர்ஜுனாவை கூட வச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தினால சொத்து குவிப்பு வழக்குல A1 குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லப்பட்ட ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு நீ எப்படா ஊழலை ஒழிப்பன்னு எரிமலையா வெடித்து செதறினாரு சாட்டை.
1972க்கு பிறகு கலைஞர் கருணாநிதி திமுகவை கைப்பற்றி மோசமான ஆட்சியை கொடுத்தாருன்னு தெரிஞ்சிருச்சான். பிறகு எதற்காக, என்ன திராவிடத்திற்காக 2021 வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லைன்னு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு 2021 ஊழல் ஆட்சி இல்லையா? 2006ல இருந்து 2011 வரைக்கும் குடும்ப ஆட்சி இல்லையா? வாரிசாட்சி இல்லையா? ஆத்துமணல் கொள்ளையடிக்கலையா? கனிம வளத்தை கொள்ளையடிக்கலையா? எதுவுமே பண்ணல. எதுவுமே தெரியாம 2020 திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க திமுகவை எதிர்க்க தகுதி இருக்கா உங்களுக்கு? முதல்ல இந்த திமுகவை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த ஆதவர்ஜுனா அவர் பேசுறாரு, ஊழலை ஒழிக்க போறான். ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்ச லாட்டரி சீட்ல சம்பாதிச்ச ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க. மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல, இப்ப ஜெயலலிதா ஊழலை ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஊழல் குற்றவாளியாக சிறைக்கு போன ஜெயலலிதாவை எடுத்து படமா வச்சு நீ எப்படா ஊழலை ஒழிப்ப?